Hi hello friends, welcome back to Sanjana channel. இன்றைக்கி வந்து நம்மளோட தோட்டத்துக்கு வந்திருக்க புது வரவு பார்க்கலாம். மணத்தக்காளி கீரை. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இருந்தது. அவங்க வீடு கட்ட ஆரம்பிக்கவே வந்து கண்டிப்பாக இதை தூக்கி தான் போடுவாங்க, யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம மாடியிலையாச்சும் கொண்டு வந்து வைக்கலான்னு வச்சேன். வச்சு காஞ்சி போய் இலைகள்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மந்த்ஸாக பெஞ்ச மழையில் பார்த்திங்கன்னா அழகாக துளுத்து வந்திருக்கு. பார்க்குற இடத்துக்கே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கீழே இருக்கிற செடியெல்லாம் நம்ம கொண்டு வந்து பாதுகாப்பாக வச்சா கண்டிப்பாக வந்து அதை வளர்க்கலான்றது தான் நான் இதிலேருந்து கற்றுக்கிட்டது. மணத்தக்காளி ரொம்ப உடம்புக்கு நல்லது, அதனால் இதை பொக்கிஷம் மாதிரி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம வீட்டு தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியல, மழை பெஞ்சா இந்த மாதிரி தண்ணிலாம் நிற்கிதுன்னு நிறைய செடியை வந்து தூக்கிலாம் போட்டுட்டோன்னு சொன்னேன். அதுலேயும் வந்து ஒரு சிலது வந்து இன்னமும் எங்கள் வீட்டை விட்டு போக மாட்டேன் இருக்கேன்னு இருக்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். செம்பருத்தி இது வந்து ப்ரூனிங் தான் நாங்கள் நிறைய பண்ணி விடுறோம். கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வந்து தளர்த்து வளரும். எண்ணெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குலாம் இதை யூஸ் பண்ணுவேன். பூ பூக்கும் போது பார்த்தோம் ரசிப்போம். அடுத்து நந்தியா வட்டம் மரம் மாதிரி வளருது பாருங்க. இது வந்து இலையுதிர் காலம் வரும்போது இலைகள் கொட்டுறதும் அதுக்கப்புறம் திரும்பி துளுத்து வளருதுமா இருக்குது. இப்போ மழை பெய்யவே நல்லா வந்து பச்சை பசேல்னு இருக்குது, பார்க்குற இடத்துக்கே அருமையாக. அடுத்து இக்ஸோரா. எங்கள் வீட்டில் நிறைய வந்து 2-3 இக்ஸோரா செடி வச்சுருந்தோம், பிங்க் கலர் ஆரஞ்சு கலர்னா. அதில் ஒன்று வந்து இப்போ இருக்கிறது நிறைய வந்து மொட்டு வச்சிருக்கு. அடுத்து லெமன், என்னோட ஒன் ஆஃப் the ஃபேவரெட்னு சொல்லலாம். வீட்டு தோட்டத்தில் லெமனும் வளர்க்க முடியுன்றது பார்த்ததே நான் வந்து இந்த லெமன் செடியிலேருந்து தான் லெமன் யூஸ் பண்ணுறோம். ஒரு சில சமயம் வந்து நாங்கள் பறிக்காமல் விட்டோம்னா அது பிஞ்சிலே வந்து பழுத்து இந்த மாதிரி கீழேயும் கொட்டிடுது. ஓரளவுக்கு மினிமம் சைஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அதை வந்து பறிச்சும் வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி களைலாம் இருந்துச்சுன்னா கையோடு வந்து எடுத்து போட்டுங்க. அந்த களைகள்னால தான் வந்து செடி வந்து அஃபெக்ட் ஆகுது. கற்பூரவள்ளி இதை வந்து கொஞ்சம் உடச்சி போடணும். அடுத்து கத்திரிக்காய் விதையே போடலை, ஃபஸ்ட்லாம் இருந்த செடியிலேருந்து விதையில தானாக முளைச்சி வருது. அடுத்து கற்றாழை ரொம்பவும் அவசியமானது. இது வந்து மஞ்சள் அரளி. பண்ணுற ஒரு தப்பு என்னென்னா, ஒர்க் பண்ணும் போது வேலைக்கு போகிறப்ப டைம் இருக்காதுன்னு தண்ணியே ஊற்றுறது இல்லை. ஊற்றாதப்ப ரொம்ப வாடி போயிடுது. ஒரு 2 days 3 days மேலே வரும்போது ஊற்றுறோன்னா திரும்பி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஆயிடுவாங்க. இது வந்து மல்லி, குண்டு மல்லி, அடுக்கு மல்லி. மல்லிலே வந்து 3 செடி இருக்குது. குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, முல்லை. இது வந்து முல்லை செடி. ஆஹா, இதுதான் வந்து முல்லை. இது வந்து மல்லி, இதுவும் மல்லி, இது இன்னொரு மல்லி. அழகாக இன்னைக்கு வந்து பூ பூத்திருக்கு மழை பெய்யவே.
கத்திரிக்காய் இதுவும் தானாக வந்து விதையிலேருந்து வந்தது தான். நாங்கள் எதுவுமே பண்ணலை, வளர்ற வர சந்தோஷம்னு பார்த்துட்ருக்கோம். இவங்க ரெயின் லில்லி, மழை பெஞ்சு அழகாக வந்து மொட்டு விட்டு பூ பூக்கும். பார்க்குற இடத்துக்கே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ இப்படியும் மழை 1 வீக் தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பூ பூத்துரும். அடுத்து இவங்களும் முல்லைப்பூலாம் வந்து ரேராக கம்மியாக தான் பூக்குதே. அந்த May month April month season வரும்போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து பூக்கும். குட்டி குட்டியாக இருக்கும். இதில் அந்த ஒரிஜினல் ஹைப்ரிட் இல்லாமல் இருக்கிறனால குட்டி குட்டி குட்டியாக தான் அழகாக பூ பூக்கும். நாட்டு முள்ளெல்லாம் எப்படி இருக்கும், ஊருக்கெல்லாம் போனால் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும் முள்ளரும்பு, அந்த மாதிரி தான் வந்து இதிலலாம் பூ பூக்கும். இந்த பெரிய பெரிய க்ரோ பேக்லலாம் செம்பருத்தி இந்த மாதிரிலாம் இருந்தது, எல்லாமே எடுத்து போட்டுட்டோம். இதையும் க்ளீன் பண்ணணும். அடுத்து one of our most favourite பார்த்திங்கன்னா பவழமல்லி. பவழமல்லி தொட்டியில் வச்சு ஒரு 3-4 வருஷமாக வளர்த்துட்ருக்கோம். இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து வந்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா கோவிட் டைமுக்கு வச்சது தான் இந்த செடி எல்லாமே. இது நல்லா பெரிய மரமாகவும் வந்தது. தண்ணி ஊற்றாமல் விட்டுறது, இந்த இலையுதிர் காலம்லாம் வரும்போது இலைகள்லாம் கொட்டி அப்படியே காஞ்சி போயிடும். திரும்பி வந்து நாங்கள் வெட்டி வெட்டி விட்டோம்னா துளிர்த்து வளரும். அடுத்து எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்த துளசி. இந்த துளசி இன்னமும் பொக்கிஷமாக பார்த்துட்ருக்கோம். இந்த துளசி பார்த்தீங்கன்னா மாடை நாங்கள் வச்சது. துளசி வந்து என்னோட ஸ்டூடெண்ட் கோவிட் டைமில் நான் ஆன்லைன் கிளாஸ் இருக்கும் போது இரும்புறதை பார்த்துட்டு என்னோட பேரண்ட் வந்து இந்த துளசி வந்து ஒரு பிளாக் கலர் தொட்டியில் வச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதில் கஷாயம் போட்டு குடிங்க, ரொம்பவும் நல்லதுன்னு. அது வந்து அப்படியே வந்து என் ஹஸ்பண்ட் தொட்டி வாங்கி அதில் வச்சார். இந்த துளசி வந்துட்ட பிறகுதான் ஒவ்வொரு செடியாக வந்து எங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த ரீசன்னாலேயே இந்த துளசி எப்போவுமே எனக்கு வந்து ஸ்பெஷல். அடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க புது வரவு பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம். இது வந்து சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து முளைச்சது. ஆனால் அது இவ்வளோ பெருசாக வளரும்னு நம்பவே இல்லை. ஏன்னா கீழே எந்த ஒரு செடியாக இருந்தாலும் நாங்கள் வந்து ஆஃபீஸ்க்குள்ளே கிளம்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிறவங்க அப்படியே வேரோடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த பப்பாளி ஓரளவுக்கு நல்லாவே வளர்ற வர விட்டுருக்காங்க. இது நெல்லிக்காய் மரம், உங்களுக்கே ஆல்ரெடி தெரியும். மழை பெய்யறப்ப தான் வந்து கரண்ட் கம்பத்தில் அடிப்படுதுன்னு வெட்டி போட்டது. அதுவும் துளுத்துட்ருக்கு. இங்கே வந்து ஒரு நித்திய மல்லி செடி இருந்தது. அதையும் வந்து பாம்புங்க தொல்லை தாங்க முடியல, கரண்ட் கம்பம் இருக்குன்னு வெட்டி போட்டோம். துளுத்து வர மாடு வந்து சாப்பிட்ரும். இந்த துளசியோட விதை வந்து பட்டு துளசி செடியாக வளருது. தொட்டாச்சினிங்கி எத்தனை பேரோட ஃபேவரட். தொட்ட உடனே முடங்கிடுதா, அதுதான் தொட்டாச்சினிங்கி. சின்ன வயசுல எல்லாருமே விளையாடுவோம். இப்போ என் பசங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்களும் இதை வந்து விளையாடுவாங்க. ஸோ நெல்லிக்காய், பப்பாயா. இங்கே வந்து பிங்க் கலரில் அரளி முருங்கை மரம் இருந்தது, வெள்ளை எருக்கும் இருந்தது. அதே பாம்புங்க தொல்லையால் எல்லாத்தையும் வெட்டி போட்டோம். ஆனால் விடலை. இந்த துளசி வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. சரி துளசினவே நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். கீழே மணி பிளான்ட் வச்சுருக்கோம். அது மேலே ஏற்றுனா என்ன ஆயிடுதுன்னா வெயில் பட்டு காஞ்சிடுது. அப்படியே அதனால் விட்டுட்டோம். கீழே வந்து படர்ந்து வளருது. வெள்ளை இருக்கும் வெட்டி போட்டோம், வந்து வேரோட துளுத்து வளருது. சரின்னு விட்டுட்டோம்.
இது எங்களோட நெய்பர் வீடு, எதிர்க்க வீடு. எங்கள் வீட்டு தெருவில் எல்லார் வீட்லேயுமே வந்து ஏதாவது ஒரு மரம் வந்து இருக்கும். இப்போ நீங்கள் பெரிய மரம் பார்த்துட்டு இருக்கீங்களா, அது பார்த்திங்கன்னா புங்க மரம். நல்லா வந்து வெயில் காலத்தில் காற்று வரும். இலையுதிர் காலத்தில் பார்க்குற இடத்துக்கு இலைகள்லாம் கொட்டி ரொம்பவும் அழகாக இருக்கும். காற்று நல்லா வரும். பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம். இது அவங்க வீட்டு முருங்கை மரம். இது பிங்க் கலர் அரளி, நெல்லிக்காய் மரம், வெள்ளை இருக்கும் இருக்குது இவங்க வீட்லேயும். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி இந்த மாதிரி சின்ன சின்ன செடியும் வச்சுருக்காங்க. அந்த வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீட்லேயே செடிகள் இருக்குது. ஸோ எங்கள் ஸ்ட்ரீட்டில் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே வந்து ஏதோ ஒரு விதமான செடிகள் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம அதிக செலவு பண்ணி செடிகளை மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்க செடிகளை கூட வந்து நம்ம வந்து வச்சு வளர்க்கலாம். வீட்டுக்கு வெளியே வைக்கிறதுக்கு வழி இடம் இல்லை, மாடியில் வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்றவங்க சின்ன சின்ன தொட்டியில் கூட வந்து நீங்கள் கற்பூரவள்ளி, கற்றாழை, துளசி இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நன்மை தரக்கூடிய செடிகளெல்லாம் வந்து வீட்லேயும் வந்து வச்சு வளர்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கீரைகள்லாம் உங்கள் கண்ணுக்கு பட்டால் கண்டிப்பாக விட்டு வைக்காதீங்க. லோ மெயின்டெனன்ஸ், எந்த ஒரு ஃபெர்டிலைசர் எதுவுமே போடாமலே நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து சின்ன உங்களால் முடிஞ்ச சின்ன கார்டனிங்கை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஸோ ஒரு நல்ல ஹேபிட். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோமோ நம்மளை பார்த்து பசங்க கற்றுப்பாங்க, அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கும் ஒரு இயற்கையான சூழலில் வாழ்கிற சான்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends. See you bye bye in my next video. Have a nice day.